Amaavasai YouTube நேயர்களுக்கு வணக்கம். முந்தா நேற்று கோயம்புத்தூர்ல ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா மனிதநேயமற்ற செயலாக தான் கருதப்படுது. ரொம்ப ஒரு கொடூரமான செயல். வட மாநிலங்கள்ல அடிக்கடி நம்ம நியூஸ் பேப்பர்லையும் டிவி நியூஸ்லையும் பார்த்து இப்படி இல்லாம மனுஷங்க இருப்பாங்கன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம தமிழகத்திலே இது வந்து நடக்க ஆரம்பிச்சுட்டு இருக்க ரொம்ப நெஞ்சங்களை உழுக்குதுன்னே சொல்லலாம். இது சம்பந்தமா தான் இன்னைக்கு நம்ம தோழரோட பேச போறோம். தோழர்,
மனிதநேயமற்ற மிருகங்களால் நடைபெற்ற ஒரு நிகழ்வு இது. மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். கோவை மாவட்டம் பீளமேடு, கோவையிலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி, அதாவது விமான நிலையம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதிக்கு பின்புறம் உள்ள இடத்துலதான் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு காமக்குரல்களால் சிதைக்கப்பட்ட அந்த பெண்ணும் அவருடைய ஆண் நண்பரும் 4 சக்கர வாகனத்தில் காரில் இருந்து பேசிட்டு இருந்ததாக கூறப்படுகிறது, அறிய முடிகிறது. தன்னுடைய ஆண் நண்பருடன் காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது அந்த பகுதிக்கு வந்த காமக்கொடூரர்கள் 3 நபர்கள் அந்த காரின் முன்பு வந்து அந்த காரின் கதவை திறக்க முயற்சித்துள்ளார்கள். இதை சுதாரித்துக் கொண்ட அந்த ஆண் நண்பர் வந்து காரை வந்து மூவ் பண்ண ஓட்ட முயற்சி, அந்த இடத்துல தப்பிக்கணும்னு ஒரு முயற்சி செய்ததாகவும் நம்ம அறிய முடிகிறது. இதை அந்த வந்த 3 நபர்கள் கையிலும் கத்தி, அருவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருந்ததாகவும் அறிய முடிகிறது. அந்த அருவாளை வச்சு கார் கண்ணாடியை உடைச்சி அந்த இருந்த ஆண் நண்பர் அவரையும் அடிச்சு, அந்த பையனையும் அடிச்சு அவனுக்கும் வெட்டு காயங்கள் எல்லாம் இருக்கிறதா சொல்லி காவல்துறையில நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் அந்த புள்ளையும் தாக்கி இந்த புள்ளைய பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை வந்து பக்கத்துல கூட்டு போய் கொண்டு போய் தாக்கி சீரழிச்சிருக்காங்க அந்த ஒரு 3 நபர்கள். தொடர் ஒரு விஷயம் என்னன்னா தொடர், முதல்ல வந்து நம்ம நாட்டுல வந்து சட்டங்கள் வலுவா இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சட்டங்கள் வலுவா இருக்கு, அதுல எந்த விதமான ஒரு மாற்றங்களும் கிடையாது. தண்டனை பெற்றுக் கொடுக்கணும்.
கண்டிப்பா
ஒவ்வொரு எந்த குற்ற நிகழ்வு நடந்தாலும் காவல்துறையோட முழு வேலையை தண்டனை பெற்றுக் கொடுக்க ஒரு வேலையை காவல்துறை செய்யணும்.
கண்டிப்பா
அப்பதான் குற்றங்கள் குறையும். தண்டனை கடுமையானாதான் குற்றங்கள் குறையும்.
நீங்க சொல்ற மாதிரி தண்டனைகள் சட்டங்கள்லாம் வந்து நிறைய இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
கிடையாது
இங்க பெற்று தர்றதுலதான் விஷயங்கள் மாறுபடுது.
விஷயமே இருக்கு. காவல்துறை செய்யணும். பாருங்க, இப்போ கடந்த ஒரு 3-4 வருடத்துக்கு முன் கூட ஒரு அது பெரிய அதிர்ச்சியாக கூடிய ஒரு சம்பவம், ஒரு 6 வயது சிறுமியை கற்பழித்த ஒரு விஷயத்துல கூட இப்ப அந்த அக்யூஸ்ட் கூட விடுதலை பண்ணிட்டாங்க, போதிய சாட்சிகள் இல்லைன்னு சொல்லி
சுப்ரீம் கோர்ட்ல போய் விடுதலை பண்ணிட்டு இருக்காங்க.
விடுதலை வாங்கிட்டு வந்துட்டான். அப்போ தண்டனைகள் கடுமையானாதான் குற்றங்கள் குறையும்.
கண்டிப்பா.
அந்த வேலையை காவல்துறை தான் செய்யணும்.
ம் ம்.
ஒரு மனம் பதறக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தன்னுடைய ஆண் நண்பர் முதல்ல ஒரு ஒரு காதலர்களுக்கு காதலர்களோ தன்னுடைய நண்பர்களுக்கோ நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, உங்களை நம்பி ஒரு பொண்ணு உங்ககிட்ட பழகுதுன்னா, நீங்க ஒரு பொண்ணை விரும்புறீங்கன்னா தயவு செய்து வந்து அந்த பெண்ணை வந்து யாரும் இல்லாத இடத்துக்கு நீங்க கூட்டு போகாதீங்க.
கண்டிப்பா.
ஒரு நைட் ஒரு 11:30 மணிக்கு யாரும் இல்லாத ஒரு இடங்கும் போது அது முழுக்க முழுக்க ஒரு இருட்டான இடங்கிறதும் கூறப்படுகிறது. நம்ம அந்த இடத்துக்கு போகல, மீடியா சொல்றதை வச்சு மக்கள் சொல்றதை வச்சு நம்ம சொல்றோம். அப்போ இந்த மாதிரி ஒரு பகுதிக்கு போகும்போது குடிக்க போகும் சாதாரண ஒரு மனநிலையில இருந்தா கூட ஓரளவு இந்த மாதிரி கொடூர செயல்ல யாரும் ஈடுபட மாட்டான்.
கண்டிப்பா.
கஞ்சா, மது போன்ற கொடூர அந்த போதைக்கு அடிமையான மட்டும்தான் அவனோட மனசு வந்து மிருகமா மாறும்.
கண்டிப்பா.
தன்னுடைய அந்த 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 டைம்ல வந்து தன்னுடைய அம்மா, தன்னுடைய அக்கா, தங்கச்சி யாருமே மனசுல வரமாட்டான். அப்படி வந்திருந்தா அந்த பிள்ளைய வந்து சீரழிச்சிருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதனால வந்து காதலிக்கிற நபர்கள் வந்து தயவு செய்து அது உங்களோட உரிமை. பெண்ணோ ஆணோ தனிப்பட்ட முறையில பேசுறது, மீட் பண்றது, லவ் பண்றது, அது அவங்களோட தனிப்பட்ட உரிமை. நம்ம போக விரும்பல. உங்களை நம்பி ஒரு பெண்ணு வருதா, நீங்க தயவு செய்து யாரும் இல்லாத இடத்துக்கு நீங்க கூட்டு போகாதீங்க.
கண்டிப்பா. அதாவது எப்படின்னா, இது வந்துட்டு நீ அங்க போகக்கூடாது, நான் இங்க போகக்கூடாது, ஒரு ஆண் வந்துட்டு கம்பீரமானவன் அந்த இடத்துக்கு தனியா போலாம், அந்த கருத்துப்பட சொல்லப்படுற விஷயம் இல்ல. என்னன்னா நம்ம சூதானமா இருக்கணும், அதுதான்.
தோழர், நீங்க சொல்றதுதான் உண்மை. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வந்து எந்த அரசாங்கத்தாலையும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
கண்டிப்பா.
யாரும் ஆட்சியில இருக்கட்டு, இங்க டிஎம்கே இருக்கு, ஏடிஎம்கே வரட்டு, நாம் தமிழர் வரட்டு, அண்ணன் விஜய் வரட்டு, யாரா இருந்தாலும் வரட்டு, ஒவ்வொருவோட தனி மனிதனுக்கும் யாராவது அவ்வளவு காவல்துறை நம்ம நாட்டுல போட முடியுமா?
இல்ல, அப்படி பார்த்தா எல்லாருக்கும் இன்னும் ஒரு பாடி கார்டை தான் வச்சாகணும்.
அதுதான் சொல்றேன், நம்மளோட தனிப்பட்ட பாதுகாப்பை நம்ம தான் உறுதி செய்யணும்,
முதல்ல நம்ம தான் நம்மளுடைய சுற்றுப்புறங்களை பாத்துக்கணும்,
பாதுகாக்கணும். நம்மளோட இதை முடிவு பாதுகாப்பை நம்ம தான் முதல்ல முடிவு செஞ்சுக்கணும்.
இல்ல இதுலயுமே வந்துட்டு இந்த குற்றவாளிகளை பிடிக்கல அப்படின்ற பட்சத்துல நம்ம அரசை வந்து குற்றம் சுமத்தினா அது முக்கியமான விஷயம்.
தொடர் ஒரு நியாயமான விஷயம். அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து 7 தனிப்படை அமைச்சிருக்காங்க. அக்யூஸ்ட 3 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. குணா, கருப்பசாமி, காளீஸ்வரன் என்ற 3 பேரை அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அதுல ஒருத்தர் சுட்டிருக்காங்கன்னு கூட கேள்விப்பட்டேன்.
அவன் தப்பிக்க முயன்று காவல்துறையை தாக்கிட்டு தப்பிக்க முயன்றதா கூறப்படுகிறது. அவங்க சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாம தோழர், இன்னைக்கு கூட அந்த நிகழ்வு இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அங்க சட்டவிரோதமா வந்து மதுபானம் விற்பனை நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி அந்த தம்பி தோழர்கள் போய் அந்த மதுபானங்கள்லாம் உடைச்சி அதை ஒரு வீடியோவாகவே போட்டிருக்காங்க.
நெருக்கப்படுது. ம். ம்.
சாட்டை துரைமுருகன் உட்பட பல வீடியோவாகவே 3 உள்ள அப்டேட் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா அதுக்காகவே நாம் தமிழரை பாராட்டியாகணும்.
கண்டிப்பா தோழர், அதுதான் சொல்றேன். நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு விஷயம் நடந்துச்சு, அதுல காவல்துறையும் சரி அரசும் சரி எந்த விஷயம் நடந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு முயற்சி எடுத்து மக்களை பாதுகாக்கிறாங்க, அதுக்கு உண்டான இதெல்லாம் பண்றாங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஏரியால உதாரணத்துக்கு அந்த பகுதி இருக்குங்க, அந்த பகுதியில இவ்வளவு நாள் சட்டவிரோதமா மதுபானம் விற்பனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியத்தான் செய்யும்.
ம்.
செய்யாம எப்படி நாம் தமிழர் தோழர்கள் அங்க போய் அடிச்சு உடைக்கிறாங்க?
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்ப அதை தெரிஞ்சு அதை நம்ம ஒழிக்கிறதுக்கு என்ன வேலை செய்யணும், அந்த வேலையை செஞ்சிருக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு பகுதியில கஞ்சா விற்பனை நடக்குதா, அது யார் இருக்கிறா, அதை தூக்கி அந்த இதை கஞ்சா விற்பனை வந்து முற்றிலும் ஒழிக்கிறதுக்கு என்ன முடியும், அதை அரசாங்க காவல்துறை செய்யணும்.
கண்டிப்பா.
அது செஞ்சிட்டாலே குற்றங்கள் குறையும். முக்காவாசி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து போதை பழக்கத்தாலதான் அதிக அளவுல வந்து, அதாவது பெண் பிள்ளை பெற்றோருக்கு தான் வழி தெரியுங்க.
விஷயங்கள் இந்த போதை பழக்கத்துலதான் வருது.
அது எங்க வெளி மாவட்டத்தில இருந்து அந்த கோயம்புத்தூர்ல வந்து காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறதா சொல்லி நம்ம அறிய முடிகிறது. அப்போ என்ன ஒரு ஆசையில எந்த ஒரு நோக்கத்துல தன்னுடைய பெற்றோர்கள் அந்த பிள்ளையை வந்து படிக்கிறதுக்காக அனுப்பி வச்சிருப்பாங்க. இப்போ அவங்களோட மனசு என்ன ஒரு இன்னும் மருத்துவ சிகிச்சையில தான் இருக்கு அந்த பொண்ணு.
அவரும் மருத்துவ சிகிச்சையில தான் இருக்காரு.
ஆமா, அவரும் அவராவது ஒரு ஆணுங்க, அவராவது ஒரு ஆணு, அவருக்கு ஒரு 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 பெரிய விஷயமே கிடையாது, ஒரு பாதிப்பு இருக்கும் அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
ஆனா ஒரு பெண்ணுங்கும் போது அந்த வழியில இருந்து மன ரீதியா உடல் ரீதியா 3 பேர் செஞ்சு காட்டு மிராண்டிகள் ஒரு பெண்ணை ஒரு நினைக்கவே வாயில சொல்லவே கூசுது நம்மள மாதிரி ஒரு ஆளுகளுக்கெல்லாம்.
மன ரீதியான ரொம்ப கஷ்டமான விஷயம்.
அந்த அளவுக்கு நமக்கு மனம் படபடக்குது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நாட்டுல வந்து இப்ப தமிழக அரசு வந்து நம்ம இப்ப இருக்கக்கூடிய அரசு பெண்களுக்கு எதிரான ஒரு ஒரு சட்டங்களை வந்து ரொம்ப வலுவா கடைபிடிக்குது. எந்த விதமான ஒரு இஷ்யூ இருந்தாலும் பெண்களுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதை ஆக்ஷன் எடுக்கிறது அந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து காவல்துறையும் சரி அரசும் சரி நல்லா இருக்குது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்போது பழி யார் மேல உழுது?
அரசாங்கத்தின் மேலதான் உள்ளது.
ஆமா, அரசாங்கத்துக்கு மேலதான் உழுது. அதான் நான் முதல்ல உங்களுக்கு பதிவு பண்ணிட்டேன். தனிநபரோட நம்மளுடைய பாதுகாப்பு நம்ம தான் உறுதி செஞ்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒவ்வொரு நபருக்கும் போலீஸோ அரசாங்கமோ பாதுகாப்பு கொடுக்க கூடாது, கொடுக்கவும் முடியாது. அது
எந்த நாட்டிலையும் முடியாது, எந்த ஒரு அரசாங்கத்தாலையுமே ஒரு முடியாத விஷயம்.
பாசிபிளான விஷயம் கிடையாது.
அதே மாதிரி இப்போ என்னன்னா, தவெக நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்ல ஒரு எதிர்த்தரப்புல இருந்து அரசியல் செய்யக்கூடியவர்கள், பொதுவாதின்னு சொல்லிட்டு அரசியல் செய்யறவங்க எல்லாம் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இது அரசாங்கம் பெண்களுக்கே விரோதமான அரசாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க.
ஏன்னா இது அரசியலா பார்க்க கூடாதுங்க.
அதாவது
முதல்ல அரசியலா பார்க்க கூடாது. அரசாங்கத்து மேல நம்ம பலி போடலாங்க. நான் முதல்லயே சொல்லிட்டேன், போதைப் பொருட்களை முற்றிலும் ஒழிக்க தடுக்கிறதுக்கு என்ன வழியோ நம்ம பலி போடலாம்.
கண்டிப்பா
இது வந்து நடந்திருக்கு, இது நம்ம அரசாங்கம் சரியில்லை, இது அரசியலா ஆக்கக்கூடாது இந்த விஷயத்த.
கண்டிப்பா. அதாவது என்னன்னா, எனக்கு என்ன விஷயம் ஒரு விஷயம் புரியலன்னா, தவெக நிர்வாகிகள் எல்லாம் அவ்வளவு பேசுறாங்க, ஆட்சிக்கே இன்னும் வரல அவங்க. அதுக்குள்ளாரையுமே நான் நியூஸ் பேப்பர்ல படிச்ச 3 பேர் தவெக நிர்வாகிகள் போக்சோல அரெஸ்ட் ஆயிருக்காங்க.
புக் சொல்ல அரெஸ்டா இருக்காங்க.
போக்சோல அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அது இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் நிர்வாகி வந்துட்டு ஒரு தனிநபருடைய வீட்டுக்குள்ளார போய் தங்க நகைகளை திருடி இருக்காங்க. இப்படி எல்லாம் சொல்ல போனா தவெக நிர்வாகிகள் அப்ப என்ன வந்துட்டு ஒரு கொடூரர்களின் கூடாரமான்னு கேட்டோம்னா நம்மளே அதை சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட நபருடைய செயல். அது அவருக்கு தவெக பொறுப்பேற்றுக்குமானா கம்பல்சரியா பொறுப்பேற்றுக்காது. விஜய் அதுக்காண்டி பொறுப்பேற்றுக்க முடியுமா அதுக்கெல்லாம்? அதே மாதிரிதான் இது தனிப்பட்ட ஒரு கொடூரர்கள் செய்தக்கூடிய ஒரு கொடூரமான சம்பவம். இதுக்கு நீதி பெற்று தரணும்னு போராடுறது ஒரு நியாயமான விஷயம். அந்த பெண்ணுக்கு கூட இருந்து என்னென்ன செய்யணுமோ அதை செய்யணும், அது நியாயமான விஷயம்.
இதுல அரசியல் ஆக்கக்கூடாது.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு கூட இன்னைக்கு தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அதிமுக, நான் நீ சொன்ன தவெக, அப்புறம் வந்து பிஜேபி சார்பாலாம் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஏன் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலத்துல வந்து அங்கதான் அதிகமா இருக்கு. ஒருபடி
நேத்து நேத்து இந்த நியூஸ பார்த்துட்டு இன்னொரு நியூஸ பாக்குறேன். மைனர் 10 வயது குழந்தை ஒரு நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ல வந்துட்டு கொடூரமா தலித் பெண் குழந்தை ரேப் பண்ணப்பட்டிருக்கு.
அதான் சொல்றோம் தோழர்,
அந்த அளவுக்கு மோசமா இருக்கு. அவனுங்க அங்கெல்லாம் போய் என்னன்னு கூட பார்க்க மாட்டானுங்க.
இது வந்து அரசியல் படுத்துறாங்க. அது ஒரு வேதனையான விஷயம். நீங்க சொன்னது போல அந்த பெண்ணுக்கு நீதி பெற்று தரணும். இதை சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை வந்து காவல்துறை வந்து சாட்சியங்களை தடயங்களை கண்டுபிடிச்சி இந்த குற்றவாளிகளை தூக்குல போடுறதுக்கு என்ன வழியோ அந்த வழிகளை செய்யணும் காவல்துறை.
கண்டிப்பா
அப்போதான் இனி இந்த மாதிரி குற்றம் இனி நம்ம தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது கூடாது.
நடக்கவே கூடாது, எக்காரணத்தை கொண்டும் நடக்க கூடாது.
நம்ம மிகுந்த மன வேதனையோட சொல்றோம். இந்த குற்றங்களை காவல்துறை கையில தான் அது இருக்கு. சாட்சியங்களை மட்டும் தடயங்களை மட்டும் எடுத்து தண்டனை அவனுக்கு பெற்று தந்தா அடுத்தவன் பயப்படுவான். என்னையத்து நம்மளை பொறுத்தளவு என்னன்னா தோழர், நாங்களாம் எதிர்பார்த்து என்கவுண்டர் போட்டிருக்கானுங்க. இப்ப சுட்டு பிடிச்சி காலில் சுட்டு பிடிச்சதா சொல்றாங்க. என்கவுண்டர் போட்டு மனித உரிமை மீறலாவே இருக்கட்டு, சீரழிச்சிருக்காங்களே, அப்ப அது மனித உரிமை மீறல்.
கண்டிப்பா. ஆனா நம்ம ஆதங்கள் வந்துட்டு ரொம்ப ஒரு நேர்மையானதுதான், அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா தோழர்,
ஆனா இவனுங்க என்ன பண்ணிடுவானுங்கன்னா மறுபடியும் அதையும் ஒரு அரசியலாக்கி அவன் குற்றவாளியே இல்லைன்னு சொல்லிடுவானுங்க.
அதுவும் நடக்கும்.
அதனாலேயே வந்துட்டு இங்க நம்ம சட்டத்தின் புறமாகவே போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு.
அப்பவும் அரசுக்கு கெட்ட பேரா தான் ஒரு கொண்டு வருவாங்க.
அப்பயும் அப்படி மாத்திடுவானுங்க.
அவங்க அந்த அக்யூஸ்ட் என்ன சமூகமா அந்த சமூகம் கொடி பிடிக்கும், மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும், கொண்டு போயிடுவாங்க.
ஆமா, மறுபடியும் அது ஒரு சமூக அரசியலா மாறி அது அப்படியே போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பா நீங்க சொல்றது அதுவும் ஒரு யோசிச்சு சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
அதுக்கு வந்து இடையில போலீஸ் பலிகடாவா மாறிடும். இப்போ இப்படியே எடுத்துப்போமே, ஒரு புறம் பார்த்தோம்னா போலீஸ்லயுமே வந்துட்டு அந்த பெலிக்ஸ் கொலை வழக்கு, அந்த கஸ்டடியல் டார்ச்சர்னு ஒரு புறம் இருக்கு.
காவல்துறை
இன்னொரு புறம் தினசரியா நம்ம நடந்து போற இடத்துலயுமே நம்மளை பாதுகாக்கிறது அந்த காவல்துறை தான். எவ்வளவோ நேரங்கள், அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு யூனியன் கிடையாது, அதுக்கப்புறமா அவங்களுக்குன்னு ஒரு டைமிங் கிடையாது.
கண்டிப்பா
எவ்வளவு விஷயங்களை அவங்க தியாகம் செஞ்சு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் சிறப்பா செயல்படணும், இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும்னு தான் நம்ம வந்து நினைக்கிறோம்.
காவல்துறையினுடைய பணி வந்து தன்னலமற்ற பணி. நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு சங்கம் கிடையாது, ஒரு நல்லது கெட்டதுக்கு விடுமுறை கிடையாது, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. காவல்துறை தன்னலமற்ற ஒரு பணியை தான் மக்களுக்காக செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு பகுதியிலையும் இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்டேஷன் லிமிட் இருக்குதுன்னு வைங்களேன், அந்த பகுதியில என்னென்ன குற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லி அந்த ஸ்டேஷனுக்கு தெரியும்,
கம்பல்சரியா தெரியும். அதுல அவங்க அந்த லிஸ்டே வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க. அந்த அடிப்படையில நம்ம பேசுறோம், அந்த அடிப்படையில குற்றங்களை தடுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது இவருமே நீங்க சொல்ற மாதிரி இந்த 3 பேர்ல யாரோ ஒருத்தரோ 2 பேரோ வந்து குற்ற பின்னணி உடையவர்கள் கேள்விப்படுறாங்க.
கொலை வழக்கு இருக்கிறதா சொல்லி இந்த செய்தியில நம்ம அறிய முடியும் தோழர்.
அதுல இதுல நம்ம வந்துட்டு காவல்துறையை மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா நீதிமன்றமும் இதுல ஒரு ரோல் பிளே பண்ணுது. இவங்க கொலையாளிகளா இருந்தாலும் அவங்களை வெளியில நிபந்தனை ஜாமீன்ல தானே விடுறாங்க. நிபந்தனை ஜாமீன்ல விட்டதுக்கு அப்புறமா எப்படி ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச கையெழுத்து போட சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா காவல்துறை ஒவ்வொருத்தரையும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் பண்ண முடியும்?
ஒரு சர்டன் லெவல் தான் நீதிமன்றம் தான் இதை வந்துட்டு இவனை வெளியில விடலாமா வேணாமான்ற ஒரு கமிட்டி மாதிரி வச்சாச்சும் இவனுங்க, அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க, முதல் முறை குற்றம் புரிபவர்கள் இருக்காங்க.
இருக்கிறாங்க.
அது மனநலம் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி சைக்கோவா இருக்கவனுங்களை எல்லாம் வெளியிலே விடக்கூடாது. வெளியில விடுறது வந்து ரொம்ப ஆபத்தா இந்த மாதிரி முடிய சம்பவங்கள்ல வந்து முடிஞ்சிடும்.
ரொம்ப கண்டிப்பா தோழர். மாண்புமிகு தமிழக அரசும் காவல்துறையும் இந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். குற்றவாளிகளுக்கு விரைந்து தண்டனைகளை வழங்கி உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு காவல்துறை வந்து தமிழக அரசும் காவல்துறையும் முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் எங்களை போன்றவர்களோட அருமையான கோரிக்கை.
கண்டிப்பா மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.